கூட்டணிக்காக எங்கள் கதவுகள் மட்டுமல்ல எங்கள் ஜன்னல்களும் திறந்திருக்குங்கிறாரு அண்ணாமலை. யார் போரா கூட்டணி பேச? 40 தொகுதியில் வேட்பாளர் அறிவிச்சு நாங்க பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கிறோம். அந்த அண்ணாமலை சொல்றாரு, தனிச்சு நிக்க 40 தொகுதியில கேண்டிடேட் போட வக்கில்ல, இந்தியாவே ஆள்ற கட்சி நீ 40 தொகுதியில நிக்க வக்கில்ல, பூரா பையனும் சொத்தை காப்பாத்திக்க, கேஸ்ல இருந்து தப்பிக்க, பாலியல் வழக்குல இருந்து தப்பிக்க, பிட்பாக்கெட் கேஸ்ல இருந்து தப்பிக்க, கஞ்சா கேஸ்ல இருந்து தப்பிக்க பூரா பையனும் பிஜேபி தான் இருக்கான். அவ்வளவு பேர் இருந்து 40 தொகுதியில் நிக்க வக்கில்ல. எங்கள் கதவுகள் மட்டுமல்ல ஜன்னல்களும் திறந்திருக்கு. இந்த அண்ணாமலை சொல்றாரு, 10 தொகுதியில கூட நிக்க முடியாத அண்ணாமலை சொல்றாரு, 2024க்கு பிறகு நாம் தமிழர் கட்சின்னு ஒரு கட்சியே இருக்காது. அப்படியா? அப்படியா? பாஜகவுக்கு பங்காரு லட்சுமணன் ஒரு தலைவரை போட்டீங்களா, அவரு இப்ப எங்க? பாஜகவுல இல கணேசன் இருந்தாரு, அவர் தமிழ்நாட்டுல இப்ப எங்க? தாமரை மலர்ந்தா தீரும் மலர்ந்தா தீரும் சொல்லிச்சு அம்மா தமிழிசை, அவர் எங்களையே தமிழ்நாட்டுல இருக்க விடாம எங்கேயோ ஒரு பகுதியில ஆளுநரா போட்டு கொண்டு போயிட்டீங்க. எங்க? உங்களுக்கு முன்னால இதை விட வீரியமாக பாஜகவை கொண்டு வந்து சேர்த்தவர்களா எங்க? நாங்க சொல்றோம், 2024 அல்ல, இன்னும் 100 ஆண்டுகள் கழித்தாலும் நாம் தமிழர் கட்சியிலே நாங்கள் பேசிக் கொண்டிருக்க எங்கள் பேர பிள்ளைகளும் பயணித்துக் கொண்டுதான் இருப்பார்கள். நீ யாரு? நீ என்ன சொல்ற? காவேரி நோடில்லா சொன்னது இவர் அண்ணாமலை. பிரவுட் கன்னடிக்கா, நான் கன்னடன் என்பதிலே பெருமை கொள்கிறேன். IPS ஆக இருந்தாரு. திடீர்னு பதவியை ராஜினாமா பண்ணா தமிழ்நாட்டுக்கு வந்தார். மிகப்பெரிய செல்வந்தர் எல்லாம் அவரை போய் சந்திச்சாங்க. இப்ப இவர் சொல்றாரு நின்னுக்கிட்டு, 2024ல நாம் தமிழர் கட்சியெல்லாம் இருக்காது. சவால் விடுறோம். இங்க எங்க பேச்ச கேட்டுக் கொண்டிருக்கிற நீங்கள் எல்லாம் சாட்சி. இன்னும் 50 ஆண்டுகள் கழித்தாலும் நாம் தமிழர் கட்சி இந்த மண்ணில இருக்கும். எழுதி வச்சுக்க, நாங்க இதே ஊர்க்காரங்க. உன்னைய மாதிரி கர்நாடகாவில இருந்து பஞ்சமலைக்கு வரல, பிச்சை எடுத்துட்டு வரல. இங்க இருக்கிற சித்திக்கும் திருப்பூர் சுடலையும் இந்த மண்ணினுடைய மகன்கள். விழுந்து செத்தாலும் கோயம்புத்தூர் திருப்பூர் தாண்டா எங்க உடம்ப அடக்கமே செய்வா. நீ என்ன எங்களை பார்த்து 2024 கட்சி இருக்காதுங்கிற? 2024க்கு பிறகு நீ இருப்பியா? சரி, நீ அவ்வளவு பெரிய சண்டியர்ல வா, ஒத்தைக்கு ஒத்த 40 தொகுதியில பாஜக தனிச்சு நிக்கும் சொல்லி அறிவிப்பு கொடு. வா, நீ இந்த பெரிய சண்டியராச்சே, வா நில்லு. இந்தியாவை ஆள்ற கட்சியில பெரிய பணக்கார கட்சியில வந்து நில்லு. நாங்க பஞ்ச பரதேசிய உண்டியல் குலுக்கி 5 ரூபா 10 ரூபா 50 ரூபா 100 ரூபா கொடுங்க, கடை கடையா பிச்சை எடுத்து நாங்க நிக்கிறோம்ல, தனிச்சு நாங்க நிக்கிறோம்ல, நீ நில்லு. திமுக நில்லு, அதிமுக நில்லு, பாஜக நில்லு, வா மோதி பாப்போம் சண்டை. தனிச்சு நின்று நாம் தமிழர் கட்சியை விட இந்த கோவையில ஒரு ஓட்டு நீ அதிகமா வாங்கி காட்டுற பாப்போம். தனிச்சு நில்லு. அங்க போய் எடப்பாடி காலு, இங்க தினகரன் காலு, அப்படி யார் காலையும் பிடிச்சு நிக்காத, தனிச்சு நில்லு. எங்க அண்ணன் எப்படி ஆண்மை பேராண்மை கொண்டு தனிச்சு நிக்கிறாரோ அதே போல் நீ தனிச்சு நின்னுட்டு நீ பேசு, நான் பாஜக சேர்றேன். முடியுமா? தனிச்சு நிப்பியா நீ? முதல்ல இப்பவே ஜன்னல் வரைக்கும் திறந்துட்ட, நீ அடுத்து கழிவறை வரைக்கும் திறந்து வச்சு காத்துட்டு இருப்ப. கமலாலயத்து கழிவறை கூட காத்து கொண்டிருக்கிறது. யாராவது கூட்டணி வைக்க வாருங்கள். என்னடா என்ன நீ பெரிய 1 கோடி ரூபாய் கார்ல போவ, நாங்க உழைச்சு சம்பாரிச்சு 5 லட்சம் ரூபாய் கார்ல போவோம். நீ 100 கிலோமீட்டர் வேகத்துல தான் போவ, நானும் 100 கிலோமீட்டர் வேகத்துல தான் போவேன். அவ்வளவுதானே, அவ்வளவுதானே. நீ ஜாக்வார் கார்ல போவ, நாங்களே ஜாக்வார்ரா.
நாங்களே ஜாக்குவாரு. நாங்க புலிடா, செத்து போனாலும் எங்கள் கெத்து போகாது. இந்த தேர்தலில் நிக்கிறோம், வரக்கூடிய தேர்தலையும் நிப்போம். மக்கள் எங்களுக்கு ஓட்டு போட்டு அதிகாரத்தை கொடுத்துட்டா அதிகார பலத்தோடு மக்களின் பக்கம் நிப்போம். அதிகாரத்தை கொடுக்கலையா மக்களோடு மக்களாக போராடுவோமே ஒழிய உன்னை போல மாற்று கட்சிக்கும் மண்டிக்கிட்டு ஒரு சீட்டு ரெண்டு சீட்டுக்கு மண்டிக்கிட்டு நிக்க வேண்டிய அவசியம் இல்லடா. சிங்கம் படத்துல சூர்யா சொல்வார்ல, நீ என்ன போலீஸ் வேலையை விட்டு தூக்கிட்டீங்கன்னா நான் என்ன பண்ணிடுவேன்? 5 லட்ச ரூபா இருந்தா டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் வைப்பேன், 50,000 ரூபா இருந்தா காய்கறி கடை வைப்பேன், 5000 ரூபா இருந்தா ரோட்டு கடை கூட போடுவேன். எவங்கிட்ட கை கட்டி நிக்க வேண்டிய நிலைமை எனக்கு இல்லை. அதே தான்டா எங்களுக்கு. எவங்கிட்டையும் ஒரு சீட்டு ரெண்டு சீட்டுக்கு மண்டி ஓட்டு நிக்கிற மானங்கிட்ட கூட்டம் இல்லடா. எங்களுடைய பேச்சுக்களை கேட்டுக்கொண்டிருக்கிற எத்தனையோ திமுகவில் உடன்பிறப்புகள் இருப்பீர்கள். உங்களுடைய மாமா, மச்சா, சித்தப்பா, பெரியப்பா, அண்ணன், தம்பி கருணாநிதி காலத்தில் இருந்து திமுகவில் பயணிப்பார்கள். எங்கள் பேச்சுக்களை கேட்டுக்கொண்டிருப்பீர்கள். கருணாநிதியை பற்றி பேசினால் ஸ்டாலினுக்கே கோபம் வராது. ஆனால் ஒரு பொது இடத்தில் கருணாநிதியை பற்றி பேசினால் பொங்கி எழுந்து நரம்பு புடைக்க கத்தி கூச்சலிட்டு கோபப்படுகிறவர்கள் இந்த கூட்டத்திலே எத்தனையோ பேர் இருப்பீர்கள். ஏன் நீங்கள் 50 ஆண்டு காலம் திமுகவிற்கு உழைத்தவர் தானே? உங்களுக்கு இந்த கோவை பாராளுமன்ற தொகுதியிலே போட்டியிடுவதற்கு ஒரு எம்பி சீட்டு திமுக ஒதுக்குமா? இல்லை எம்எல்ஏ சீட்டு திமுக ஒதுக்குமா? நீங்க தான் மிகப்பெரிய திமுகவினுடைய தொண்டராச்சே. ஒரு கவுன்சிலர் சீட்டாவது இங்க இருக்கக்கூடிய பரம்பரை திமுக என்று பீத்துகிற ஒருத்தருக்காவது திமுக ஒதுக்குமா? ஒதுக்குமா? இல்லை அதிமுக ஒதுக்குமா? நீங்கள் எம்ஜிஆர் காலத்திலிருந்து அதிமுக இருக்கீங்க. நீங்க அம்மையார் ஜெயலலிதாவை முதல்வராக்க மிகப்பெரிய உழைப்பை கொடுத்திருக்கிறீங்க. அதனால இந்த கோவை பாராளுமன்ற தொகுதியில எம்பி சீட்டு கடை கோடியிலே போஸ்டர் ஒட்டுகிற ஒருத்தனுக்கு அதிமுக கொடுத்தது என்கிற ட்ராக் ரெக்கார்டு இதுவரை இருக்கிறதா? ஆனால் நாம் தமிழர் கட்சி இருக்கிறது. நாங்கள் நிறுத்தி இருக்கிற 40 தொகுதியிலுமே படித்த பட்டதாரி பாமர வேட்பாளர்களை நிறுத்தி இருக்கிற ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி தான். இங்க இருக்கிற எங்க அக்கா கலாமணி கோடி கோடியான சொத்துக்கு அதிபதி இல்ல, பள்ளி கல்லூரிகளை நடத்தி கொண்டிருக்கிற தாளாளர் இல்ல, பெரிய பெரிய நிறுவனங்களை ஷாப்பிங் மால்களை நடத்தி கொண்டு வரி கட்டாமல் ஏமாத்தி கொண்டு பிழைப்பு நடத்துகிறவர்கள் அல்ல. சமூக செயற்பாட்டாளர், எளிய மக்கள் எப்படி இருக்கிறீர்களோ சாமானிய மக்களோடு மக்களாக பயணிக்கக்கூடிய ஒருவருக்கு நாம் தமிழர் கட்சி வாய்ப்பு கொடுத்திருக்கிறது என்றால் இது உலக அரசியல் வரலாற்றிலே நாம் தமிழர் கட்சியில் மட்டும்தான் சாத்தியம். நீங்க திமுகவில் பார்க்கலாம், ஒரு கம்பெனிக்கு வேலைக்கு ஆள் எடுக்கிற மாதிரி இன்டர்வியூ நடக்கும், எல்லாம் ஃபைல தூக்கிட்டு போவாங்க. கோயம்புத்தூர் தொகுதி வாங்க, நீங்க நான் 10 வருஷமா திமுகவில் இருக்கேங்க, அதெல்லாம் இருக்கட்டும், கட்சிக்கு எவ்வளவு தருவீங்க, மக்களுக்கு எவ்வளவு செலவழிப்பீங்க? நான் கட்சிக்கு 10 கோடி நிதி தருவேங்க, நான் மக்களுக்கு 50 கோடி செலவு பண்ணுவேன். Waiting list. அடுத்தால் ஐயா வணக்கங்க, என் பேர் PR Natarajan, communist கட்சியில் இருக்கிறீங்க, நான் கட்சிக்கு 20 கோடி நிதிங்கய்யா, மக்களுக்கு 100 கோடி. நீங்க தான் வேட்பாளர் போங்க. அடுத்து அதிமுக ஐயா நான் இந்த மாதிரி இருக்கீங்க, இந்த பொறுப்புல இருக்கீங்க, நான் வந்து கட்சிக்கு 5 கோடி ரூபாய் நிதி கொடுத்துறேங்க, 50 கோடி ரூபாய் மக்களுக்கு செலவு பண்ணி ஓட்டுக்கு பணம் கொடுத்தீங்க, ஜெயிச்சிருவீங்க, இவருக்கு வேட்பாளர். அப்படியா நாம் தமிழர் கட்சி வேட்பாளரை தேர்ந்தெடுக்குது?
டே, பணம் எங்கள் காலில் கிடக்கிற செருப்புக்கு சமண்டா உங்களுடைய பணம். பணத்திற்காக நாங்க போயிருந்தோம்னா இன்னைக்கு தமிழ்நாட்டிலேயே பணக்கார அரசியல்வாதியில ஒரு அரசியல்வாதி அண்ணன் சீமான் இருந்திருப்பாரா? எழுத படிக்க தெரியாத பார்த்து படிக்கிற நாய்கள் நீங்களே இவ்வளவு பெரிய உயர் பதவியிலும் கோடி கோடி கார்ல, பென்ஸ் கார்ல, BMW கார்ல, ஆடி கார்ல போயிட்டு இருக்கும்போது எங்களுக்கு என்னடா கேடு? எங்களுக்கு என்ன கேடு? எங்களை மாதிரி சிந்திக்க, எங்களை மாதிரி பேச, எங்களை மாதிரி கவிதை எழுத, எங்களை மாதிரி கட்டுரை எழுத தமிழ்நாட்டில எந்த கட்சியில எவனும் இல்லடா. அவ்வளவு திறமையை மூளைக்குள்ள வச்சுக்கிட்டு நாங்க ஏன் பணத்துக்கு விலை போகாமல் நிக்கிறோம்? ஏனென்றால் எங்க அண்ணன் சொல்லிட்டான், நாம் தமிழ் இனத்திற்கானவர்கள் அல்லடா, இனத்திற்கானவர்கள் ஒருபோதும் பணத்திற்காக விலை போயிடக்கூடாது என்று சொல்லி பணம், பதவி, புகழ், போதை எதற்கும் அடிமையாகாமல் நம்ம ஒரு கட்சி நடத்தணும். எத்தனையோ பேரை மக்கள் பார்த்துட்டாங்க, எத்தனையோ அரசியல் தலைவர்களை பார்த்துட்டாங்க. 5 வருஷம் கத்துவாங்க, 6 வருஷம் கத்துவாங்க, 7வது வருஷம் திமுக மண்டி ஓட்டு ஒரு சீட்டு. யாரு? கோயம்புத்தூர்ல இருந்து ஒருத்தர் மண்டி ஓட்டார்ல கமலஹாசன் சொல்லிட்டு டார்ச் லைட் அடிச்சு காமிச்சாரு. நாங்க தான் மாற்றத்திற்கான கட்சி. அப்புறம் தான் தெரிஞ்சது அந்த டார்ச் லைட்ல இருந்து வர வெளிச்சம் உதய சூரியன் இருந்து கடை வாங்கின வெளிச்சம்னு சொல்லி தெரிஞ்சது. நாங்க தான் மாற்றம் அப்படின்னு டிவி போட்டு உடைச்சாரு, ரேடியோ போட்டு உடைச்சாரு. ஒரு வருஷம் தாக்கு பிடிக்க முடியல. ஒரு சீட்டுக்காக திமுகவிடம் மண்டி ஓட்டு நிக்கிறாங்க. எனக்கு ஒரு எம்பி சீட்டு கொடுங்கன்னு சொல்லி மண்டி போட்டு நிக்கிறான். கோபாலபுரத்து கொத்தடிமைகளாக ஓசி சோறுக்காக காத்து நிக்கிறான். ஆனால் கட்சி தொடங்கி 13 ஆண்டு காலமாச்சு. நாம் தமிழர் கட்சி எடுத்த எடுப்புலயே 7% ஓட்டு. இந்த மக்கள் நீதி மய்யம் கமலஹாசன் அவர் மட்டும் புரட்சி பண்ணாம இருந்திருந்தாருன்னா இன்னும் 12% ஓட்டாது மாறி நின்றுக்கும். ஆனா அவர் 100 நாள் பிக் பாஸ்ல போய் பேசுற மாதிரி மக்கள் முன்னால் 100 நாள் பேசி 100 நாள் அரசியல் பண்ணிட்டு ஓடிட்டார். அதனால புதுசா வந்த இளைஞர்கள்லாம் ஆஹா கமலஹாசன் மிகப்பெரிய மாற்றமா இருக்கும் போலன்னு சொல்லி ஒரு 5% வாக்கு ஐயா கமலஹாசன் அவர்களுக்கு போயிடுச்சு. இல்லாட்டி 12% வாக்கா மாறி நின்றுக்கும். தமிழ்நாட்டிலேயே தோத்து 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 ஒரு கட்சி தமிழ்நாட்டிலேயே மூன்றாவது பெரிய கட்சியா மாறி நிக்குதுன்னா அது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். 2016ல தோத்து, 2019ல தோத்து, 2021ல தோத்து, 2024ல முதலாளா வாடா மோதி பார்க்கலாம் என்று நெஞ்சுரம் கொண்டு நிற்கிற ஒரே கட்சி நாம் தமிழர் தான். வேற எந்த கட்சி நிக்குது? வேற எந்த அரசியல் தலைவர்கள் நின்றார்கள்? எல்லாம் பேசுறாங்க. கடைசியில திமுக விட்டுட்டு போய் 2 சீட்டு இல்ல, திமுக இல்லாம அதிமுக 3 சீட்டா, 3 சீட்டு. ஐயா எடப்பாடி தான் தெய்வம்னா. இன்னும் சில பேரு என் இதயத்தில் தான் இடம் உண்டுன்னா அதுக்கும் நின்னா, அதுக்கு நின்னா சீட்டே தரல. என் இதயத்தில் உங்களுக்கு இடம் உண்டுன்னாங்க, அதுக்கே நின்னாங்க. இந்த முறையும் இடம் தரல. தமிழ்நாடு ஹஜ் கமிட்டிக்கு தலைவர் பொறுப்பு கொடுத்துட்டாங்க. சரிங்கய்யா, நீங்க தாங்க சிறப்பான ஆள்னு வாங்கிட்டு வந்துட்டாங்க. அந்த மாதிரி மானங்கட்டு ரோசங்கட்டு தன்மானத்தை விட்டுட்டு நிக்கிற பிள்ளைகளா நாம் தமிழர் பிள்ளைகள். ஏண்டா நீங்க சேர்க்கிற மாதிரியா நாங்க கட்சிக்கு ஆள் சேர்க்கிறோம்? நீங்க சேர்க்கிற மாதிரியா? ஒருத்தர் நேற்று பேட்டி கொடுக்கிறாரு, நடிகைகளோடு உல்லாசமா இருக்கலாம், ஊண்டு அதிமுக சார்ந்தோம் நாங்க என்ன அப்படி சொல்லியா நாங்க மக்களை சேர்த்துறோம்? நாம் தமிழர் கட்சியில சேர்ந்தா உனக்கு காசு கிடைக்கும், பணம் கிடைக்கும், பதவி கிடைக்கும், சாராயம் கிடைக்கும், கட்ட பஞ்சாயத்து நடத்தலாம், எவன் சொத்தையும் அபகரிச்சு விற்கலாம், ஆத்து மணலை அள்ளி விற்கலாம், டாஸ்மாக் நடத்தணும்ன்ற ஒரு கமிஷன் வாங்கிக்கலாம், சாலையோர வியாபாரிகள்ட்ட ஒரு கமிஷன் வாங்கிக்கலாம், அப்படி சொல்லியாட கட்சியில சேர்த்துறோம். நாம் தமிழர் கட்சிக்கு வந்தீங்கன்னா வழக்கு வரும்டா, காவல்துறை உன் மேல வழக்கு போடும், கேஸ் போடும், நீ கோர்ட்டுக்கு ஜெயிலுக்கும் பெயிலுக்கும் அலையணும். என்னையே ரைடு நடத்துவான், இடி ரைடு நடத்துவான். காவல்துறை காலையில 6 மணிக்கு 50 பேரு உன் கிராமத்துல கொண்டு வந்து குவிப்பான். இப்படி சொல்லி கூட 40 லட்சம் தன்மானமிக்க இளைஞர்கள் நாம் தமிழர் கட்சியின் பக்கம் வந்து நிற்கிறார்கள் என்றால் நீ புரிஞ்சுக்கோ, நாங்க எல்லாத்துக்கும் தயாராகி தான் வந்து நிக்கிறோம். உலகம் இந்தியா சண்டியர் ஒருத்தர் இருக்கார்ல பாஜக, அவர் நினைச்சிட்டாரு இந்த திமுகவில் இருக்க திருட்டு பயலுக மாதிரி ஒரு இடி ரைடு விட்டோம்னா செந்தில் பாலாஜி நெஞ்சு வலின்னு படுத்துக்கிட்ட மாதிரி நாம் வச்சுக்கார என்னைய ரைடு விட்டா படுத்துக்கோன்னு சொல்லிட்டு ஏறி நெஞ்சிலேயே மிதிப்போம் சொல்லி அவங்களுக்கு தெரியல. இவனுங்க திருடனுங்கடா, திருடனுங்க. டாஸ்மாக்ல 10 ரூபா 20 ரூபா பாட்டிலுக்கு அதிகமா வித்து சொத்து சேர்த்து திருடனுங்க. அதனால பொன்முடி மேடையில நல்லா பேசுவாரு, அங்க இடி ரைடு பாப்பாரு, எல்லாம் அப்படி இறுக்கி கட்டி நிப்பாரு. ஏன்? ஊரை ஏமாத்தி சொத்து சேர்த்திருக்கான். KN Nehru ஊரை ஏமாத்தி சொத்து, பொன்முடி ஊரை ஏமாத்தி சொத்து, ஜெகத் ரட்சகன் ஊரை ஏமாத்தி சொத்து. அதனால மோடி என்ன பண்றாரு? இவனுக்கு ஒரு வருமான வரி சோதனை போடு, இவனுக்கு ஒரு இடி ரைட போடு, இவனுக்கு ஒரு இன்கம் டாக்ஸ் ரைட போடு அப்படின்னு பயந்துடுறான். நெஞ்சு வலிக்குது படுத்துக்குவோம். இலாக்கா இல்லாத அமைச்சர், அப்புறம் என்ன அமைச்சர் பதவியே வேண்டாம், ராஜினாமா. என்ன அப்படி நினைச்சியாங்களே? காலையில 6 மணிக்கு என்ஐஏ சோதனைங்கிற பேர்ல மோடி ஒரு 50 போலீஸ்காரர் வீட்டுக்கு அனுப்பிச்சு, எந்திரி எந்திரி, அந்த ஆவணம் கைப்பற்றப்பட்டு விட்டது, லேப்டாப் கைப்பற்றப்பட்டு விட்டது, சாட்டை துரைமுருகன் வீட்டுக்கு முன்பாக போலீஸ் குவிப்பு, இசை மதிவாணன் வீட்டுக்கு முன்னாக போலீஸ் குதிப்பு, 5ஆம் தேதி இடும்பாவனம் கார்த்திக் ஆஜராக வேண்டும், 6ஆம் தேதி தென்னகம் விஷ்ணு ஆஜராக வேண்டும் அப்படின்னு சொன்னேன். நெஞ்சு வலின்னு சொல்லி படுத்துக்கோன்னு நினைச்சியா? எங்கால் போறா, இடும்பாவனம் கார்த்திக் உள்ள போறாரு, சாட்டை துரைமுருகன் உள்ள போறாரு. காலையில இருந்து மாலை வரைக்கும் என்னென்னமோ கேள்வி கேட்டு வெளியே வரா. என்ன செந்தில் பாலாஜி மாதிரி நெஞ்சு வலி, ஐயோ கால் வலி, கை வலி, வெளியே வந்து இடும்பாவனம் கார்த்திட்டு மைக் நீட்டுறாங்க. ஐயா என்ன சரிங்கய்யா? பூடிச்சு பாஜக திட்டி அண்ணாமலை பெரிய புலி நினைச்சுக்கிறாரு, அவர் ஆடுதான், அது நேர்ந்து விட்ட ஆடு, என்னைக்கு பூஜை வைப்போம் தெரியாதுன்னு சொல்லி பேட்டி கொடுக்கிற ஒரு கட்சி இருக்குன்னா அது நாம் தமிழர் கட்சி தானடா. நீ கொடுக்கிற காசு பணத்துக்கு நாங்க எங்க தன்மானத்தை விட்டுட்டு போக முடியுமா? எங்க வர சொல்லு, மறுபடியும் மோடிட்ட இடி ரைடு விட சொல்லு, என்னைய ரைடு விட சொல்லு, இங்க பேசிக்கொண்டிருக்கிற உட்கார்ந்து இருக்கிற யார் வீட்டுக்கு வேணா விட சொல்லு. என்ன கண்டுபிடிச்சிட முடியும், என்ன எடுத்துட முடியும்? மடியில கணம் இல்ல, வழியில பயம் இல்ல. என்ன இடி ரைடு நடத்தினாலும் எங்க வீட்டுக்கு வந்தா இதாப்பா செலவுக்கு 1000 ரூபாய் வச்சுக்கன்னு சொல்லி என்னைய அதிகாரி தான் கொடுத்துட்டு போகணும். எங்க வேட்பாளர் வீட்டுல வந்து இடி ரைடு என்ன ரைடு விடு, என்னமா நோட்டீஸ் அடி கூட காசு இல்லாம இருக்க, இந்தாமா 5000 ரூபான்னு சொல்லி என்னைய அதிகாரி கொடுத்துட்டு போவான்.